அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யஸ்ஸர்னல் குர்ஆன்ல பேஜ் நம்பர் 15ல அடுத்து 4 வரிகள் படிக்கிறோம். ஹரக்கத் சொல்லாம படிக்கிறோம் 4 வரிகளையுமே. ஓகே, கூடவே சொல்லுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாருங்க, ஷு ஐ ஷுஇ ஷி அ ஷி அ ஷ உ ஷ உ வ கு வகு லி க லிக லு கி லுகி ஹு மி ஹுமி ஹி மு ஹிமு ஹ ம ஹம க ல கல கி லு கிலு கு லி குலி கு ஃபி குஃபி கி து கிது. இது ஹரக்கத் சொல்லாம சிங்கிளா படிச்சோம். இப்போ ஃபுல்லாவே ஹரக்கத் சொல்லாம சென்டென்ஸா சொல்றோம். கூடவே சொல்லுங்க. கிமு கின குலி. இந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆகுறீங்க நிறைய பேர். எப்படின்னா, இது இப்படி ஆர் தலைகீழ போட்டா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கே, இதை எப்படின்னு படிக்கணும்? காஃப் எஸ் ஷேப்ல கிராஸா ஒரு லைன் கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு கர்வ் கொடுத்துருக்காங்க. இது காஃப். ஓகேவா? குலி கிலோ கல கி உ க அ, அதுக்கப்புறம் தான் கிலு. ஓகேவா? இங்கேயோட முடிச்சுட்டு நான் மறுபடியும் இங்கே ஸ்டாப் பண்ணிட்டேன் இதை சொல்லாம. ஸோ மறுபடியும் சொல்றேன். கல க அ கி உ லி உ ல இ அலி இல உப லிபு பபி. இன்ஷால்லா மிஸ்டேக்ஸ் இல்லாமல் இந்த 4 வரிகளையும் 2 மெத்தடில் போட்டிருக்கேன். ப்ராக்டிஸ் பண்ணி போடுங்க.